வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.
நிலையில்லா உலகிலே நிலையாக இருப்பவரே, உறவில்லா உலகிலே உறவாக இருப்பவரே, கண்மணி போல் காத்தவரே, கண்ணீரை துடைத்தவரே, உமையின்றி உலகிலே யாரும் எமக்கில்லை. நிலையில்லா உலகிலே நிலையாக இருப்பவரே, உறவில்லா உலகிலே உறவாக இருப்பவரே.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Sathyam Sathyamae நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் எங்களின் இனிமையான வாழ்த்துக்கள். ஒரு முறை அமெரிக்க தேசத்திலே சிவில் வார் என்று சொல்லக்கூடிய உள்நாட்டு போர் நடந்து முடிந்த ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்திற்கு பின்பாக அரசியலிலே பல்வேறு விதமான மாற்றங்கள் நிகழ்ந்தது. அந்த மாற்றங்களிலே ஒன்றாக இந்த உள்நாட்டு போரிலே மிக முக்கிய பங்கு வகித்த ஜான் கோர்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு தளபதி அந்த போருக்கு பின்பாக அரசியலிலே ஈடுபடும்படியாக தன்னை உட்படுத்தி கொண்டார். அப்படி உட்படுத்தும் பொழுது அந்த தேர்தலிலே தன்னுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பதவிக்காக அவர் போட்டியிடுவதற்கு முன் வந்தார். அப்படி முன் வந்த பொழுது இவர் இராணுவத்திலே உயர் அதிகாரியாக இருந்த அந்த காலகட்டத்திலே இவருக்கு கீழாக பணிபுரிந்த இன்னொரு இராணுவ அதிகாரி அவரும் அரசியலில் ஈடுபடுவதாக அறிவித்தார். அறிவித்த சில நாட்கள் மிக கடுமையாக ஒருவருக்கொருவர் தேர்தல் பிரச்சாரத்திலே ஈடுபட்டார்கள். பின்பாக தேர்தல் நாள் வந்தது. அந்த நாளிலே ஒவ்வொருவரும் தங்களுடைய வாக்கை செலுத்துவதற்காக நேரம் வந்தது. ஜான் கோர்டன் என்று சொல்லக்கூடிய இராணுவ தளபதி தன்னுடைய வாக்கை அவர் செலுத்திவிட்டு அவருக்கு கொடுத்திருந்த இருக்கையிலே அமர்ந்து கொண்டார். அவருக்கு சற்று அருகாமையிலே உட்கார்ந்திருந்த இன்னொரு நாற்காலியிலே உட்கார்ந்திருந்த அந்த இன்னொரு இராணுவ அதிகாரி இவருக்கு எதிராக வாக்கு செலுத்தும்படியாக அந்த வாக்கு சீட்டிற்கு அருகாமையிலே அவர் சென்றார். அங்கு சென்ற பொழுது திடீரென்று சில ஞாபகங்கள் வந்து சற்று ஜான் கோர்டன் என்று சொல்லக்கூடிய நபருடைய முகத்தை அவர் பார்த்தார். பார்த்த உடனே மிகவும் அதிகமாக, ஜான் கோர்டன் அவர்களே என்னை மன்னித்து விடுங்கள், ஜான் கோர்டன் அவர்களே என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி அவர் அழுது கொண்டே வாக்கை செலுத்தினார். அங்கு இருந்தவர்கள் எல்லாரும் திகைத்து விட்டார்கள். என்ன நிகழ்ந்தது? இவருக்கு எதிராக வாக்கு செலுத்தக்கூடிய நேரத்திலே இப்படியாக மன்னியுங்கள் மன்னியுங்கள் என்று சொல்லி, ஜான் கோர்டனே மன்னியுங்கள் என்று சொல்லி கதறுகிறாரே, என்ன நிகழ்ந்தது என்று சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்பட்ட பொழுது அவர் இப்படியாக சொன்னார், இந்த நாட்டிற்காக இராணுவத்திலே எவ்வளவு கடுமையாக ஜான் கோர்டன் உழைத்தார் என்பதை நான் அறிவேன். அதற்கு சான்றுகளாக அவருடைய முகத்திலும் அவருடைய உடலிலும் இருக்கிற காயத்தினுடைய தழும்புகள் பறைசாற்றுகிறது. இவருக்கு எதிராக என்னால் வாக்கு செலுத்த முடியவில்லை என்று சொல்லி அவர் அழுதாராம். ஆம் பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடைய காயங்கள், வடுக்கள் அவர் எந்த அளவாக ஒரு விஷயத்தை நேசிக்கிறார் என்பதை அது காண்பிக்கும். நாம் எந்த அளவாக ஒரு விஷயத்தில் ஈடுபடுகிறோம் என்பதை அது வெளிப்படுத்தும். நாம் எந்த அளவாக ஒரு விஷயத்தில் ஈடுபடுகிறோம் என்பதை அந்த காயங்களும் தழும்புகளும் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஒரு இராணுவ தளபதியினுடைய காயங்களை பார்த்த இன்னொரு மனிதன் அவனால் அவருக்கு எதிராக செயல்பட முடியவில்லை என்றால், இயேசு கிறிஸ்துவானவர் 2000 வருடத்திற்கு முன்பாக இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதனையும் அவர் அன்பு செய்து அவனை மீட்டெடுப்பதற்காக இந்த உலகத்திலே யாருமே அனுபவிக்க முடியாத மிக கொடுமையான சிலுவை மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்ட பொழுது அவருடைய உடலிலே ஏற்பட்ட காயங்களும் அவருடைய தழும்புகளும் அவர் எந்த அளவாக உங்களையும் என்னையும் நேசிக்கிறார் என்பதற்கு அடையாளமாக அது இன்றும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள், அவருடைய வடுக்கள் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிற மிக முக்கியமான மூன்று சத்தியத்தை இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக காண்பிக்க விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையிலே உணர்த்தக்கூடிய சத்தியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு மனிதன் ஒரு தேசத்திற்காக அவன் படுகிற பிரயாசத்தை இந்த உலகம் மறந்து போகிறதில்லை. அவனை தேச பிதா என்று அழைக்கிறார்கள். அவருடைய மரண நாள் ஒரு தியாகத்தின் நாளாக அறிவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் அந்த மனிதனுடைய வாழ்க்கையினுடைய செயல்களை போற்றுகிறார்கள். இந்தியாவிலும் கூட இந்திய தேச பிதாவாகிய மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாளை இந்த தேசம் கொண்டாடுகிறது. அவருடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கை இந்திய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலையை ஆங்கிலேயரிடத்திலிருந்து பெற்று தந்தது என்று சொல்லி India ஒவ்வொரு வருடமும் கொண்டாடி நினைவு கூறுகிறது. அப்படியானால் இந்த உலகத்திலே எல்லா பிறந்த மனிதர்களுக்கும் விடுதலை கொடுக்க வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவருடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கை, அவருடைய மரணத்தை மனிதர்களாக பிறந்த நாம் ஒவ்வொருவரும் கொண்டாட வேண்டியதும் அந்த அவசியத்தை உணர்ந்து செயல்பட வேண்டியதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் வெளிப்படுத்துகிற மூன்று சத்தியத்தை உங்களுக்கு முன்பாக காண்பிக்க விரும்புகிறேன். அந்த காயங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது, அந்த காயங்களுடைய சத்தியங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது, இயேசு கிறிஸ்துவானவருடைய அன்பும் அவருடைய கரிசனையும் அவர் உங்கள் மேல் வைத்த அவருடைய பற்றுதலும் உங்களை இன்னும் அதிக அதிகமாக அவரோடு இணைக்க செய்யக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இந்த வேளையிலே இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்களை நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவானவர் ஏன் இந்த உலகத்திலே அவர் காயங்கள் பட்டார்? இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் எதற்காக அவர் மனிதனாக வந்தார்? அவர் வராமல் இருந்திருக்கலாமே, கஷ்டப்படாமல் இருந்திருக்கலாமே, பாடுகள் அனுபவிக்காமல் இருந்திருக்கலாமே என்று சொல்லும் பொழுது அதற்கான பதிலை இந்த வேதாகமம் தெளிவாக ஒவ்வொரு மனிதனுக்கு முன்பாகவும் அது விளக்கி காண்பிக்கிறது. முதலாவதாக இயேசு கிறிஸ்துவானவர் எதற்காக இந்த உலகத்திலே மனிதனாக வந்தார்? முதலாவது காரணம், கலாத்தியருக்கு எழுதின புஸ்தகம் அதனுடைய 3வது அதிகாரம் 13வது வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி இயேசு கிறிஸ்துவானவர் நம் அனைவருக்காகவும் சாபமானார் என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, மனிதர்களாகிய நாம் அனைவரும் சாபத்திற்குள்ளாக இருக்கிறோம். நாம் அனைவரும் மிகப்பெரிய ஒரு சாபத்தை அனுபவிக்கிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பல முறை அதை யோசித்திருக்கிறோம் அல்லவா? நாம் சில நேரங்களிலே நாம் இப்படியாக வாயிலே நாம் இப்படியாக சொல்லுகிறோம், பெற்றோர்கள் செய்த சாபம் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இது பெற்றோர்களோ மூதாதையர்களோ செய்தது மட்டுமல்ல, நாம் ஒவ்வொருவருமே பாவத்தை செய்து தேவனுடைய சாபத்தை பெற்றிருக்கிறவர்களாக இருக்கிறோம். தேவன் விரும்பாத பாவத்தை செய்கிறவர்களாக இருக்கிறோம். அவர் பொய் சொல்லாது இருப்பாயாக, களவு செய்யாது இருப்பாயாக, திருடாது இருப்பாயாக, விபச்சாரம் செய்யாது இருப்பாயாக, இச்சையாதிருப்பாயாக என்று சொல்லி தேவன் பல்வேறு விதமான கட்டளை மனிதர்களாகிய நமக்கு கொடுக்கிறார். ஆனால் நாம் அந்த கட்டளைகளை நிறைவேற்றாதவர்களாக, நாம் கீழ்ப்படியாதவர்களாக காணப்படுகிறோம். அதற்கு எதிர்த்து செயல்படுகிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையானது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களிலே நடக்கக்கூடியதாக இருக்கிறது. சில நேரங்களிலே நாம் தவறி போய் தேவன் இல்லை, கடவுள் என்று ஒருவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கூட துணிகரம் கொண்டவர்களாக நாம் இருக்கிறோம். ஆனால் வேதாகமம் சொல்லுகிறது, பிரியமானவர்களே, நம்முடைய பாவத்திற்கான தண்டனை உண்டு. ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 6வது அதிகாரம் 23வது வசனத்தை இப்படியாக வாசிக்கிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே சாபமானது இருக்கிறது. அந்த சாபமானது நம்மை மரணத்திற்கு நேராக அழைத்து செல்கிறது. அந்த மரணம் இந்த உடலிலே, இந்த சரீரத்தில் நிகழக்கூடிய ஒரு மரணம் மட்டுமல்ல பிரியமானவர்களே, நம்முடைய இந்த உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த உயிரானது அது நித்திய நித்திய காலமாக தேவனுடைய தண்டனையாக எரிகிற நரகத்தில் அது தள்ளப்பட போகிறதா இருக்கிறது. அந்த சாபத்தை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். அந்த சாபத்திலிருந்து நாம் விடுதலை ஆவதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் சாபம் ஏற்றார். உங்களுடைய என்னுடைய சாபத்தை அவர் தன்மேல் எடுத்துக்கொண்டார். நம்மேல் அவர் சாபத்தை சுமத்துகிற தேவன் அல்ல.
இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் சாபத்தை சுமத்துகிறவர்கள் உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் சாபத்தை சுமத்தாமல் சாபத்தை ஏற்றுக்கொண்ட உண்மையான மெய்யான ஆண்டவராக அவர் காணப்படுகிறார். இந்த உலகத்திலே யாரெல்லாம் பாவத்திற்குள்ளாகி சாபத்தை அனுபவிக்கிறோம் என்று நினைக்கிறீர்களோ, யாரெல்லாம் அதை உணர்ந்து தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இயேசு கிறிஸ்துவானவர் அவர் நேரடியாக ஒவ்வொரு மனிதனுடைய சாபத்திற்கும் விடுதலை கொடுப்பதற்காக, ஒவ்வொரு மனிதனையும் சாபத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக, அவனை அந்த சாபத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக 2000 வருடத்திற்கு முன்பாக மனிதனாக வந்து அவர் சாபத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்த எல்லா மக்களுடைய சாபத்தையும் பாவத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இயேசு கிறிஸ்துவானவர் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஆண்டவராக அவர் காணப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சிலருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கே நாம் பாரம் என்று சொல்லி சொல்லுகிறோம். கணவன் மனைவியை பாரம் என்று சொல்லுகிறான், தம்பதிகள் பிள்ளைகளை பாரம் என்று சொல்லுகிறார்கள், பிள்ளைகள் பெற்றோர்களை பாரம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து யாரையுமே பாரம் என்று சொல்லுகிற தேவன் அல்ல. யாரும் எனக்கு கஷ்டம் என்று சொல்லுகிற தேவன் அல்ல. எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும், எவ்வளவு தீமை செய்தவனாக இருந்தாலும், அது கொலைகாரனோ கொள்ளைக்காரனோ அல்லது பாவம் செய்கிறவனோ, தன்னுடைய சொல்லால் செய்யாமல் தன்னுடைய மனதால் செய்கிறவனாக இருந்தாலும் கூட அவனை மன்னிப்பதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் சாபத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த உலகத்திலே மிக கொடுமையான சாப மரணமாகிய அந்த சிலுவை மரணத்தை இயேசு கிறிஸ்துவானவர் ஏற்றுக்கொண்டார். அது சாதாரண மரணம் அல்ல. அந்த இயேசு கிறிஸ்துவானவருடைய மரணத்திலே அவருடைய மூஞ்சிலே துப்பினார்கள், அவருடைய உடம்பிலே சவுக்கால் வாரினால் அடித்தார்கள், அவருடைய சரீரத்தில் இருந்த வஸ்திரத்தை உடையை அவர்கள் பீத்து எறிந்தார்கள். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் யாரும் விரும்பாத ஒரு மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்த பொழுதே அவருக்கு என்ன இருக்கிறது என்பதை அவர் நன்றாக அறிந்தார். அவருக்கு இப்பேற்பட்ட ஒரு கொடுமையான மரணம் என்பதை அவர் நன்கு அறிந்தும் கூட அவர் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். காரணம், அவர் உங்கள் மேல் அவர் அன்பு செய்வதற்காக, உங்கள் மேல் தன்னுடைய இரக்கத்தை, உங்கள் மேல் தன்னுடைய கிருபையை காண்பிப்பதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் சாபத்தை ஏற்றுக்கொண்டார். மனிதர்களாகிய நம் அனைவருடைய சாபத்தை ஏற்றுக்கொண்டு நம்மை விடுதலை செய்வதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் சாபமானார். ஜான் கர்டன் என்று சொல்லக்கூடிய அந்த அமெரிக்க இராணுவ தளபதியினுடைய காயங்கள் அது அமெரிக்காவினுடைய சமாதானத்திற்கு வித்திட்டது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் தேவனோடு நாம் உறவு கொள்வதற்கான சமாதானத்தை உண்டாக்கிற்று. அவர் சமாதான காரணரானார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து தான் சமாதானத்திற்கு காரணம். இயேசு கிறிஸ்து தான் சமாதானத்திற்கு அடிப்படை. இயேசு கிறிஸ்து தான் சமாதானத்திற்கான வழியாக அவர் காணப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவானவர் அவர் சாபத்தை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பாவத்தையும், எல்லா சாபத்தையும், அதனால் உண்டாகக்கூடிய எல்லா தண்டனையும் கூட அவர் இயேசு கிறிஸ்து மன்னித்து உங்களுக்கு தன்னுடைய நித்திய ஜீவனுள்ள வாழ்க்கையை அவர் கொடுக்க அவர் விருப்பமுடையவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமா? இந்த உலகத்திலே சாபத்தை ஏற்றுக்கொள்வதற்கு எந்த ஒரு மனிதனும் ஆயத்தம் இல்லாமல் இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் 2000 வருடத்திற்கு முன்பாக உங்களுடைய பெயருக்காக, உங்களுடைய பெயரை அவர் ஏற்கனவே அறிந்து, உங்களுடைய குடும்பத்தை ஏற்கனவே அறிந்து, அதற்காக அவர் சிலுவையிலே அவர் மரித்து அந்த சாபத்தை ஏற்றுக்கொண்டார். ஆகவே இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் அது வெளிப்படுத்துகிற முதலாவது சத்தியம், மனிதனுடைய சாபத்தை அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவருடைய தழும்புகள் உங்களுடைய பாவத்தை, அந்த பாவத்தினால் வரக்கூடிய தண்டனையை, அந்த சாபத்தை ஏற்றுக்கொள்வதற்காக அமைந்திருக்கிறது என்பதை வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் வெளிப்படுத்தக்கூடிய சத்தியம் என்ன? அது சாபத்தை ஏற்றுக்கொண்டது மட்டும்தானா? நிச்சயம் இல்லை. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் வெளிப்படுத்துகிற இரண்டாவது உன்னதமான சத்தியம், அது உங்களை இருளின் அதிகாரத்தினின்று காப்பாற்றக்கூடியதாக இருக்கிறது. அது உங்களுடைய வாழ்க்கையை வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு நேராக நடத்தக்கூடியதாக இருக்கிறது. கொலோசெயர் என்ற புஸ்தகத்தினுடைய முதல் அதிகாரம் 13-17 வரைக்கும் அதைத்தான் நாம் வாசிக்கிறோம். முன்னே நாம் இருளின் அதிகாரத்தில் நின்றோம், இப்பொழுதோ இயேசு கிறிஸ்துவினால் அவருடைய பிதாவினுடைய கிருபையினால் நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே பாவமானது இருளை போன்று சித்தரிக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, அது நமக்கு ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் அது வெற்றியை காண்பிக்கக்கூடிய காயங்களாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள், தழும்புகள் ஒரு வெற்றியை காண்பிக்கக்கூடியதாய் இருக்கிறது. எதன் மேல் வெற்றி? நரகத்தின் மேல் அது வெற்றியை காண்பிக்கிறது. மரணத்தின் மேல் அது வெற்றியை காண்பிக்கிறது. மனிதனுடைய ஒவ்வொரு தோல்வியின் மேலும் இயேசு கிறிஸ்துவானவருடைய வெற்றியை காண்பிக்கக்கூடியதாக அவருடைய தழும்புகளும் காயங்களும் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எந்தெந்த விஷயத்திலே நீங்கள் தோற்று போயிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எந்தெந்த காரியங்களிலே நீங்கள் தோற்று போனவர்களாக இருக்கலாம். நீங்கள் எதிலே தோற்று போனவர்கள் என்று நீங்கள் நினைத்தாலும் அதிலே வெற்றி கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் 2000 வருடத்திற்கு முன்பாக அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்தார். ஆகவே அவர் மரித்தவர் மட்டுமல்ல, அவர் அடக்கம் செய்து அவரை கல்லறை மூடினார்கள். அது இன்றைக்கு வரைக்கும் மூடப்பட்ட கல்லறையாக இல்லை. பிரியமானவர்களே, 2000 வருடங்களாக அது திறக்கப்பட்ட கல்லறையாக காணப்படுகிறது. அது வெற்றியின் அடையாள சின்னமாய் இயேசு கிறிஸ்துவானவருடைய கல்லறை காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவானவருடைய கல்லறை மனிதனுக்கு ஒரு வெற்றியின் நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த உலகத்திலே மரணத்தை ஜெயித்தவன் யார்? அந்த கேள்விக்கு இயேசு கிறிஸ்து மட்டுமே பதில் சொல்லுகிறார். நான் மரணத்தை ஜெயித்தேன், நான் மரணத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் தோற்று போனதிலே ஜெயம் கொள்ள வேண்டும் என்றால், உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நம்பிக்கை இழந்திருக்க காரியம் ஏதாவது உண்டு என்றால், அதிலே நம்பிக்கை பெற்றுக்கொள்வதற்கு இயேசு கிறிஸ்துவானவருடைய தழும்புகளும் காயங்களும் அது அத்தாட்சியாய் இருக்கிறது. அவர் மரணத்தையே ஜெயித்தெழுந்தார் என்றால் இந்த உலகத்திலே ஜெயிக்க முடியாத ஒரு விஷயம் என்று இயேசுவுக்கு ஒன்றுமே இல்லை பிரியமானவர்களே. காரணம், அவர் ஆண்டவராக அவர் காணப்படுகிறார். அவரை மரணமானது கட்டி வைக்க முடியவில்லை என்று சொல்லி 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அவரை கீழ்ப்படுத்த முடியவில்லை. அவரை ஆளுகை செய்யும்படியாக அந்த மரணத்திற்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. இயேசு கிறிஸ்துவானவர் அவர் மரணத்தை ஜெயித்தெழுந்தார். எந்த மனிதனும் ஜெயிக்க முடியாத அந்த மரணத்தை இயேசு ஜெயித்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் அவர் ஜெயமுள்ள வாழ்க்கையை கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் அவர் பரலோகத்திலே இருந்து கொண்டு நமக்கு தேவையான எல்லா ஆலோசனைகளையும் அவர் கொடுக்கக்கூடியவராக அவர் காணப்படுகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் அது வெற்றியின் காயங்கள், அது தோல்வியின் காயங்கள் அல்ல. ஒரு வீரனுடைய மிகப்பெரிய பதக்கம் என்று சொல்லும் பொழுது அவனுடைய தழும்புகள் என்று சொல்லி சொல்லுவார்கள். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் அவர் எப்பேற்பட்ட ஒரு வெற்றியை பெற்றார் என்பதற்கு அடையாளமாய் இருக்கிறது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை, உங்கள் இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் அது வெற்றியின் காயங்களாக காணப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எதற்கும் அதைரியப்பட வேண்டியது அவசியம் இல்லை. நீங்கள் நம்பிக்கை கொள்வதற்கு இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் அது அத்தாட்சியாய் இருக்கிறது. அவர் மரித்தார், இதோடு எல்லாம் முடிந்தது என்று சொல்லி எல்லாரும் நினைத்தார்கள். ரோம அரசாட்சி அது நினைத்தது, இஸ்ரவேல் தேசத்திலே மனிதர்கள் நினைத்தார்கள். ஆனால் அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின மெய்யாக ஆண்டவராக இருந்தபடியால், அவர் எல்லாவற்றுக்கும் மேலும் அதிகாரம் அவருக்கு இருக்கிறபடியால், அவர் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராக இருக்கிறபடியால், எல்லாம் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் இயேசு கிறிஸ்துவானவர் மரணத்தை ஜெயித்தெழுந்தார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை அது மிகவும் ஜெயிப்பதற்கு இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் லகுவான காரியம். இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுடைய வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு அவருக்கு மிகப்பெரிய பலம் அவருக்கு உண்டு. காரணம், அவர் மரணத்தை ஜெயித்தெழுந்தார். பிரியமானவர்களே, இயேசுவே, என்னுடைய பாவத்திற்காக நீர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்தீர், என்னை மன்னியும், எனக்கு வெற்றியின் வாழ்க்கையை தாரும் என்று சொல்லி நீங்கள் சொல்வீர்களானால் உங்களுக்கு வெற்றியின் வாழ்க்கையை கொடுப்பதற்கு இயேசு கிறிஸ்து ஆயத்தம் உள்ளவராக அவர் காணப்படுகிறார். ஆகவே இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் அது வெற்றியின் நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. அது வெற்றியின் அடையாளமாய் அது காணப்படுகிறது. முதலாவதாக பார்த்தோம், இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் நம்மை சாபத்திலிருந்து விடுதலையாக்குவதற்கு அடையாளங்களாய் இருக்கிறது. இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் அது வெற்றியின் வாழ்க்கைக்கு அடையாளங்களாய் அது காணப்படுகிறது. மூன்றாவதாக இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் அது வெளிப்படுத்துகிறது என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது எதிர்கால நம்பிக்கை அது வெளிப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் இந்த உலகத்திற்கு மட்டும் போதுமானதல்ல, இந்த உலகத்திற்கு பின்பாக இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு அவைகள் தான் ஆதாரமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவர் திரும்ப வரப்போகிறார். இந்த உலகத்தை நீதியோடு ஆட்சி செய்யும்படியாக அவர் வரப்போகிறார். அவர் வானத்து தூதர்களோடு எக்கால சத்தத்தோடு அவர் திரும்ப வருவார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களையும் அவர் தம்மோடு ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். ஒருவேளை மரித்திருந்தால் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற அவருடைய பிள்ளைகளும் கூட இந்த உலகத்தை ஆட்சி செய்யும்படியாக இருப்பார்கள் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் இந்த உலகத்திலே வெற்றியோடு வாழ்க்கை வாழ்வதற்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கு பின்பாக அவருடைய வீட்டிலே நாம் சந்தோஷத்தோடு வாழ்வதற்கும் கூட அவைகளே ஆதாரமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் நமக்கு எதிர்கால நம்பிக்கை அது கொடுக்கிறது. நான் வாழக்கூடிய இந்த 60 வருட வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, நமக்கு நித்திய ஜீவனை அந்த காயங்கள் தான் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்து எப்படி சொல்லுகிறார்? என்னை விசுவாசிக்கிறவன் அவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால், ஒருவன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்திலே அவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார். ஒரு அழியாத வாழ்க்கை உங்களுக்கு ஒரு அழியாத வாழ்க்கையை நீங்கள் வாழ விரும்பினால், ஒரு அழியாத வாழ்க்கைக்காக நீங்கள் ஆசைப்படுவீர்கள் என்றால் நீங்கள் இயேசு அண்டையிலே இப்பொழுதே வர வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எனக்கு அன்பான பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் அது எதிர்கால நம்பிக்கையின் அடையாளங்களாய் இருக்கிறது. இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்ட வாழ்க்கைக்கு அது அடையாளங்களாய் காணப்படுகிறது. இயேசுவே, என்னுடைய பாவத்திற்காக நீர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்தீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நீர் பார்த்து கொள்ளும் என்று சொல்லும் பொழுது அவைகள் உங்களுக்கு ஆதாரமாய் நம்பிக்கையாய் இருக்கிறது. உங்களுடைய திருமணத்திற்கு, உங்களுடைய எதிர்கால திருமண வாழ்க்கைக்கு அது ஆதாரமாய் இருக்கிறது. உங்களுடைய எதிர்கால குடும்ப வாழ்க்கைக்கு அது ஆதாரமாய் இருக்கிறது. எதிர்கால உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, உங்களுடைய எதிர்கால வயோதிக வாழ்க்கைக்கு அது ஆதாரமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் அது எதிர்கால நம்பிக்கைக்கு அடையாளமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் மூன்று காரியங்களை பார்த்தோம். இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்களுடைய அடையாளங்கள். இந்த உலகத்தினுடைய வல்லரசு தேசத்தினுடைய அந்த இராணுவ தளபதியினுடைய காயங்களை இன்னொரு இராணுவ அதிகாரி பார்த்த பொழுது அவனால் சும்மா இருக்க முடியவில்லை. அவன் அழுதான். ஜான் கோர்டன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று அழுதான். நீங்கள் இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்களை இப்பொழுது பார்ப்பீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் இப்பொழுதே அழுது இயேசு கிறிஸ்துவானவரிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள். இயேசுவே, நான் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னியும் என்று சொல்லி நீங்கள் கேளுங்கள். என்னுடைய இருதய வீட்டிற்கு நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி நீங்கள் அழையுங்கள். அவர் இப்படியாக சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னண்டையிலே வாருங்கள் என்று சொல்லி அவர் அழைக்கிற தேவனாக இருக்கிறார். நீ போய் நீ பாவம் செய்யாதே என்று சொல்லி உங்களுக்கு நம்பிக்கையின் வார்த்தைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டவராக இருக்கிறார்.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவாண்டையிலே உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் அது உங்களுடைய வாழ்க்கையிலே சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் எப்பேற்பட்ட சாபத்திற்குள்ளாக வாழுகிறீர்கள் என்ற பயத்தோடு நீங்கள் வாழ்ந்தாலும் அதிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திற்கு வந்தார். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தினுடைய சாபத்தையும் பாவத்தையும் அவர் சுமந்து தீர்க்கிற மெய்யான தேவாட்டுக்குட்டியாக வந்தார். இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவானவருடைய மரணத்தை தவிர வேறொரு பிராயச்சித்தம் தேவையில்லை. இந்த சாபத்திற்கு விமோச்சனம் நீங்கள் எந்த விதமான பணத்தையோ பொருளையோ நீங்கள் எதையும் நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. உங்களுடைய இருதயத்திலே இருந்து உங்களுடைய இருதயத்திலே இயேசு கிறிஸ்துவை நம்பி நீங்கள் விசுவாசித்து இயேசுவே என்னை மன்னியும் என்று சொன்னால் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் பிராயச்சித்தமாக, நீங்கள் பரிகாரமாக உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய மன்னிப்பின் வேண்டலை அவர் எதிர்பார்க்கிறார். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் அது வெற்றியின் அடையாள சின்னங்களாய் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையினுடைய தோல்வியுடைய பகுதியிலே அது வெற்றியின் அடையாள சின்னங்களாய் இருக்கிறது. மூன்றாவதாக, இயேசு கிறிஸ்துவானவருடைய காயங்கள் உங்களுக்கு எதிர்கால நம்பிக்கையை அது கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. எனவே இயேசு கிறிஸ்துவானவர் அண்டையிலே உங்களுடைய வாழ்க்கையை கொடுப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவானவர் அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு, அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் வாழ்வதற்கு நீங்கள் ஆயத்தமா இருப்பீர்களா? அப்படி இருந்தால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையும் உங்களுடைய நிகழ்கால வாழ்க்கையும் பொறுப்பெடுப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். அவர் அன்பு நிறைந்த ஆண்டவராக இருக்கிறார். உங்களை அவர் அழைக்கிறார். மகனே மகளே வா என்று சொல்லி அழைக்கிறார். அவருடைய சத்தத்திற்கு கேட்பீர்களா? அவருடைய சத்தத்தை நீங்கள் கேட்டால் உங்களுக்கு சமாதானத்தை, உங்களுக்கு சந்தோஷத்தை அவர் இப்பொழுதே தருவதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். எனவே இந்த இயேசு கிறிஸ்து தாமே அவருடைய காயங்களால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய காயங்களை ஆற்றுவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையினுடைய தோல்விகளை வெற்றியடை செய்வதற்கு, உங்களுடைய வாழ்க்கையினுடைய நம்பிக்கையின்மையை நம்பிக்கையாக மாற்றுவதற்கு அவர் தாமே உங்களை இப்பொழுதும் எப்பொழுதும் ஆசீர்வதித்து நிறைவாக வழிநடத்துவாராக. ஆமேன்.
நிலையில்லா உலகிலே நிலையாக இருப்பவரே, உறவில்லா உலகிலே உறவாக இருப்பவரே, கண்மணி போல் காத்தவரே, கண்ணீரை துடைத்தவரே, உமையின்றி உலகிலே யாரும் எமக்கில்லை. நிலையில்லா உலகிலே நிலையாக இருப்பவரே, உறவில்லா உலகிலே உறவாக இருப்பவரே.
பிரியமானவர்களே, என்ன ஒரு அருமையான வல்லமையான செய்தியை நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். உங்களது வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நல்ல மாற்றத்தையும் மனமகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு அருமையான செய்தி அல்லவா அது? இது இந்த மனிதனிலிருந்து வந்த செய்தி அல்ல. உங்களை நேசித்த, உங்களுக்காக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்த, உங்களுக்காக உங்களை அன்பு செய்யக்கூடிய அந்த பரலோக தேவனாகிய இயேசுவிடமிருந்து வந்த செய்தியாகும். இங்கு பேசின மனிதனுடைய வார்த்தையெல்லாம் வெறும் கருவிகள் மட்டுமே. பிரியமானவர்களே, உங்களை நேசித்து உங்களுக்காக உயிரை தந்த அந்த இயேசுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்கள். இதை குறித்து நீங்கள் யோசியுங்கள். அந்த இயேசுவுக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். இந்த செய்தியை குறித்து மேலும் விளக்கங்களை நீங்கள் எங்களிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்காக ஜெபிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் இன்னும் இந்த செய்தியை குறித்து, இயேசுவை குறித்து, உங்களது வாழ்க்கையின் பல சந்தேகங்களை குறித்தான கேள்வி எல்லாவற்றையும் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அப்படி தெரியப்படுத்தும் பொழுது நிச்சயமாகவே உங்களுக்காக நாம் ஜெபிப்போம். நீங்கள் கேட்ட இந்த செய்தியானது உங்களது வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் என்பதுதான் எங்களது ஆசை. அந்த ஆசைக்காக, அந்த நோக்கம் நிறைவேறுவதற்காக நீங்களும் நானும் தேவனை நோக்கி நமது இருதயங்களை ஜெபத்தில் ஏறெடுக்கலாம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பிரியமுள்ள இயேசுவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த இந்த ஒவ்வொருடைய உள்ளங்களின் ஆழங்களுக்குள்ளாக கிரியை செய்வீராக. அவர்களுடைய வாழ்க்கையில் நீர் ஆண்டவரே அவர்களுக்காக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்து இப்போதும் அவர்களது வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தரக்கூடிய தேவன் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதற்கு உள்ளான மனக்கண்களை பிரகாசியும் ஆண்டவரே. இயேசுவாகிய நீர் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவே சிலுவையில் மரித்தவர். அவருடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு ஒரு புது வாழ்வை கொடுப்பதற்காகவே உயிரோடு எழுந்தவர் என்று உம்மை நம்புவதற்கு உதவி செய்யும் ஆண்டவரே. இதோ இந்த நேரமே, இந்த கணமே அவர்கள் இருதயத்தை திறந்து, இயேசுவே என் உள்ளே வாரும் ஆண்டவரே, எனது பாவத்தை மன்னியும் இயேசுவே, எனக்காக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்த தேவன் நீர்தான் என்று நான் முழுவதுமாக நம்புகிறேன் என்று சொல்வதற்கு அவருக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. அவர்களது தனிப்பட்ட வாழ்வை, குடும்ப வாழ்வை, அவர் சமூக வாழ்வை எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களோடு கூட இருப்பீராக. சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவீராக. அநேக மக்களுடைய வாழ்வில் ஆசீர்வாதத்துடைய வழியாக அவர்கள் மாற்றுவீராக. இயேசுவின் பெயரால் வேண்டுகிறோம் அன்பின் பிதாவே, ஆமேன். இந்த செய்தியை குறித்தும் கிறிஸ்துவ வாழ்க்கை குறித்தும் மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் எங்களை அழைக்கலாம். தொலைபேசி எண் 9745236648. எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி அகாப்பே சுவிசேஷ ஊழியங்கள், Plot no. 1554, Vasan city, 15வது குறுக்கு தெரு, Somarasampettai, Trichy 620102. எங்களுடைய மின்னஞ்சல் sathyamsathyamae@gmail.com. தொலைபேசி எண் 9745236648. நீங்கள் எங்களை ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மிஸ்டு கால் கொடுக்கலாம். மேலும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் யூடியூப் சேனலிலும் கூட கண்டு நீங்கள் பயன்படலாம். கீழ்கண்ட எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். தேவனுடைய அன்பு கூட இருப்பதாக. ஆமென்.
சத்தியம் மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae.